முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஆணைக்கிணங்க ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்தில் நிறுவப்பட்ட சூரிய சக்தி மூலம் மின்விளக்குகள் ஜொலிப்பதால் கோயில் சொர்க்கபுரியாய் காட்சியளிப்பதாக பக்தர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்தனர். மின்சார பயன்பாடு குறைந்ததால் லட்சக்கணக்கான ரூபாய் வருவாய் மிச்சப்படுத்தப்பட்டுள்ளது குறித்து விவரிக்கிறது இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்பு. அரசியலில் தொடர்ச்சியாக வெற்றி கொடி நாட்டி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆன்மீகம் சிறக்கவும் பல்வேறு சீர்மிகு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். அதன்படி கடந்த 5 ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான கோயில்களில் திருப்பணிகள் நடத்தப்பட்டு குடமுழுக்கு விழாக்களும் விமர்சையாக நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் பசிப்பிணியை போக்கும் வகையில் திருச்சி ஸ்ரீரங்கம் பழனி தண்டாயுதபாணி கோவில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை துவக்கி வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாநிலம் முழுவதும் உள்ள நூற்றுக்கணக்கான பிரபல ஆலயங்களிலும் அன்னதான திட்டத்தை அமல்படுத்தினார். இதன் தொடர்ச்சியாக பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்தில் திருப்பணிகள் நடத்தப்பட்டு குடமுழுக்கு விழாவும் விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கண்கவர் வண்ணத்தில் கலைநயம் மிக்க வகையில் சீரமைக்கப்பட்ட கோயில் சிற்பங்கள், கோபுரங்கள் உள்ளிட்டவற்றை பொலிவு குறையாமல் பாதுகாக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவின் பேரில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனை அடுத்து 10 லட்சம் ரூபாய் செலவில் உடையவர் சன்னதி மேல் தளத்தில் 20 கிலோவாட் திறன் கொண்ட சூரிய மின்சக்தி தகடுகள் நிறுவப்பட்டு அதிலிருந்து பெறப்படும் மின்சாரம் மூலம் ரெங்கவிலாச மண்டபம், சக்கரத்தாழ்வார் சன்னதி, கோயில் அலுவலகம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மின் விளக்குகள் ஜொலிக்கின்றன. மேலும் பக்தர்களின் வசதிக்காக மின்விசிறிகளும் நிறுவப்பட்டுள்ளதால் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்து வரும் பக்தர்களும் சொர்க்கபுரியாக ஜொலிக்கும் ரெங்கநாதர் ஆலயத்தை கண்குளிர தரிசித்துச் செல்கின்றனர்.
வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வருவோம் நாங்கள். போன வாட்டி வந்ததை விட இந்த வாட்டி கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் கோயிலெலாம் நல்லா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குது. சிற்பங்கள்லாம் நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி நல்லா இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் வந்து சோலார் லைட்டிங் போட்டு பார்த்திங்கன்னா கோயிலே பிரகாசமாக பளிச்சுன்னு ரொம்ப நல்லா செஞ்சுருக்குறாங்க. வர எல்லாருக்குமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தெரியுது, கோயில் நல்லா இருக்குது. அம்மாவுக்கு நன்றி.
கும்பாபிஷேகத்துக்கு பிறகு சோலார் லைட்டு பொருத்திருக்காங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் வெளிச்சம் தெரியுது. மக்கள் வந்து இதை பார்த்து ரொம்ப ரசிக்கிறாங்க. குறிப்பாக இந்த சின்ன சின்ன சிலைகள்லாம் வந்து நல்லா நல்லா தெளிவாக தெரியுது.
மின்சார பயன்பாட்டிற்காக 1,70,000 ரூபாய் கட்டணம் செலுத்தி வந்த நிலையில் தற்போது சூரிய மின்சக்தி பயன்படுவதால் லட்சக்கணக்கில் வருவாய் மிச்சப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய உத்தரவின்படி பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படுகின்ற ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாதசாமி திருக்கோயிலுடைய திருப்பணிகள் முடிவுற்று தற்போது திருக்கோயில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. 20 கிலோவாட் சூரிய ஒளி மின்சாரம் பொருத்தப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. இந்த மின் விளக்குகளால் இரவில் சேஷராயர் மண்டபம் உள்ள கலைநயம் இருக்கக்கூடிய சிற்பங்களை பொதுமக்கள் நல்ல முறையில் கண்டுகளிக்கக்கூடிய வகையிலேயே அமைந்துள்ளது.
ஆட்சி பணியிலும் ஆன்மீக தொண்டிலும் முதலமைச்சர் மகத்தான சாதனைகளை புரிந்து வருவதை நெகிழ்ச்சியுடன் நினைவு கூறும் பக்தர்கள், அனைத்து தரப்பு மக்களின் நலனுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தொடர்ந்து நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர். ஜெயா செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் இளவரசனுடன் தாரை இளமதி.